ஒரே நாடு ஒரே தேசம் என பேசும் பிரதமர் மோடி அனைத்து மாநில முதலீட்டாளர்கள் மாநாட்டிலும் ஏன் பங்கேற்பது இல்லை என அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னையில் தமிழ்நாடு அரசு நடத்திய உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் சுமார் ஆறரை லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டன. இதுகுறித்து கருத்து தெரிவித்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, குஜராத் மாநிலத்தில் இதைவிடவும் கூடுதலாக முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதாக கூறியிருந்தார். இந்நிலையில் கிருஷ்ணகிரியில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி அண்ணாமலையின் கருத்துக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேசம் என பேசும் பிரதமர் மோடி அனைத்து மாநில முதலீட்டாளர்கள் மாநாட்டிலும் ஏன் கலந்து கொள்வதில்லை என கேள்வி எழுப்பிய நிலையில் குஜராத்துக்கு மட்டும் பிரதமர் சென்று முதலீட்டாளர்களை சந்தித்து பேசுவதன் மூலம் நாட்டின் பிரதமர் ஒரு சிறிய வட்டத்துக்குள் அமர்ந்து விடுகிறார் என விமர்சித்தார். தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாடு பற்றி விமர்சிக்க அண்ணாமலைக்கு உரிமை இல்லை எனவும் கே பி முனுசாமி தெரிவித்தார்.
நடத்துகின்ற பொழுது எல்லா மாநிலத்திலும் அந்த முதலமைச்சர் நடத்துகின்ற மாநாட்டில் அவர் கலந்து கொண்டு தொழில் முனைவோரை அழைத்து இங்கெல்லாம் வந்து நீங்கள் தொழில் ஆரம்பியுங்கள், உரிய பாதுகாப்பான மாநிலம் என்று சொல்லியிருந்தால் நான் உண்மையிலேயே திரு அண்ணாமலை சொல்வதை வரவேற்றிருப்பேன். மாறாக குஜராத்திற்கு சென்று ஒரு பிரைம் மினிஸ்டர் அங்கே உட்கார்ந்து கொண்டு தொழில் முனைவரை அழைத்து பேசி அனுப்புகிறார். அப்படி என்று சொன்னால் ஒரு நாட்டினுடைய பிரதமர் கூட அவர் பிறந்த மண்ணிற்கு சிறிய வட்டத்திற்குள் போய் சென்று விடுகிறார், சென்று நின்று விடுகிறார். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் தமிழ்நாட்டை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் அண்ணாமலைக்கு இல்லை என்றே நான் கருதுகிறேன்.
திராவிட கட்சிகளின் ஐம்பது ஆண்டு கால ஆட்சியில் தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக விளங்கி வருவதை சுட்டிக்காட்டிய கே பி முனுசாமி, தாந்தோன்றித்தனமாக அண்ணாமலை பேசுவது நாகரிகமான அரசியல் இல்லை என காட்டமாக விமர்சித்தார். மேலும் காமராஜரை பிரதமர் மோடியுடன் ஒப்பீடு செய்த அண்ணாமலைக்கு கண்டனம் தெரிவித்த கே பி முனுசாமி, கர்ம வீரர் காமராஜர் மக்களுக்காக வாழ்ந்தவர் என்றும் அவரை யாருடனும் ஒப்பிடக்கூடாது என்றும் கூறினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.